இது பல்லாவரம் தொகுதி, தாம்பரம் மாநகராட்சி பகுதி. ஐந்து பேரூராட்சிகளையும் ஐந்து நகராட்சிகளையும் ஒருங்கிணைத்து மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறதே தவிர எந்த அடிப்படை வசதிகளை கடந்த மூன்றரை ஆண்டு காலமாக விடியா திமுக அரசு செய்யவே இல்லை என்பது இந்த மழையின் வாயிலாக வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. இன்றைக்கு காலையிலிருந்து பல்வேறு பகுதிகளிலே மக்கள் நலனை முன்னிறுத்தி இன்றைக்கு நாங்கள் எல்லோரும் இந்த மழையை பொருட்படுத்தாமல் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு பகுதிகளிலே வெள்ளம் சூழ்ந்து வாகனம் செல்ல முடியாத ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆயிரம் கோடிக்கு கால்வாய் அமைப்போம், ஆயிரம் கோடிக்கு சாலைகளை அமைப்போம் என்று வாயாலே வடை சுட்டுக் கொண்டிருக்கக்கூடிய விடியல் திமுக ஆட்சி இன்றைக்கு எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பணிகளையும் இந்த தாம்பரம் மாநகராட்சியிலே மேற்கொள்ளவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு அருகிலே இருக்கக்கூடிய பகுதி திருமலை நகர் என்கின்ற பகுதி. மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இங்கே கட்டன் கவர் என்று சொல்லக்கூடிய சாலையை தோண்டி சாலையின் கீழே மிகப்பெரிய மழைநீர் கால்வாய்களை அமைத்து மேலே சாலை போடப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒதுக்கப்பட்ட நிதி சரியாக பயன்படுத்தப்படாத காரணத்தினாலே இந்த கால்வாயிலே இன்றைக்கு மழைநீர் செல்ல முடியாத ஒரு நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த ஆட்சி மட்டுமல்ல, தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் இன்றைக்கு படுதோல்வி அடைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த இரண்டு நாள் மழைக்கே தாம்பரம் மாநகராட்சியிலே பல்வேறு பகுதிகளிலே வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. இன்னும் மழை வருமேயானால் கடுமையான பாதிப்புகளை இந்த தாம்பரம் மாநகராட்சி பகுதி காணும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நாங்கள் காலையிலிருந்து தாம்பரம் மாநகராட்சி பகுதிகளிலே சென்று பார்த்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு பகுதிகளிலே இன்றைக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டு வழங்கப்படவிருக்கிறது. ஆனால் காலையிலிருந்து பல்வேறு பகுதிகளில் சென்று கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் எந்த பகுதியிலேயும் எங்கேயும் திமுகவினரோ திமுக சட்டமன்ற உறுப்பினரோ மாநகராட்சி கவுன்சிலர்களோ எட்டி கூட பார்க்கவில்லை. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை.
அதனாலதான் அந்த பிரச்சனை காரணம்னு சொல்றாங்களே சார். ரெண்டு எம்எல்ஏக்களுக்குள்ள உள்ள பிரச்சனை மாதிரி இருக்குது சார்.
இன்றைக்கு இந்த மூணரை ஆண்டு காலம் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஆட்சி வெறும் விளம்பர ஆட்சி, வெறும் செய்திகளால் தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. செயல்படாத அரசாக, செயல்படாத மாநகராட்சி நிர்வாகமாகத்தான் இருக்கிறது. பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்களே தவிர தளத்திலே பார்க்கின்ற பொழுதுதான் உண்மை நிலவரம் எல்லோருக்கும் தெரியும்.